Hi hello, welcome to Fire Cooking. இனிமே ஃபயர் குக்கிங் இல்லை, Sadiqxplore மாற்றியாச்சு நம்ம சேனலோட நேமு. அண்ட் இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, குரோம்பேட்டை வெற்றி தேட்டர் பக்கத்தில் இருக்கிற ஹோட்டல் பிலாலுக்கு தான் வந்திருக்கோம். இவங்க நான்வெஜ்ஜில் ரொம்ப சூப்பர் ஸ்பெஷல் அண்ட் பீச் பரோட்டால இவங்க ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க உள்ளே போகலாம்.
பாரு, கலக்கியோட கறி வச்சு சேருவா. கறி ரொம்ப சாஃப்டாக இருக்கும் உங்ககிட்ட.
A few moments later.
பிடிச்சிட்டாரு, கிட்ஸ் எல்லாம் பிடிச்சிட்டாரு.
பிடிச்சிட்டாரு, ஓகே பண்ணிட்டாரு. அப்ப என்ன சிவா, அப்ப கைத்தட்டல் வந்துகிட்டே இருக்கும். ஆல் the very best உங்களுக்கு.
நம்ம எதுக்கு வந்தோமோ அது கிடைச்சிருச்சு. பரோட்டா, VEECHU PAROTA, நல்லா சாஃப்டாக லைன் லைனாக. இங்கே பாருங்க, எப்படி சூப்பரான VEECHU PAROTA. பிச்சு போட்டுக்கலாம். இப்போ இதில் ரெண்டு ஷேர்வா இருக்குது. சிக்கன் ஷேர்வாவும் இருக்குது, பீஃப் ஷேர்வாவும் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு பீஃப் ஷேர்வா ஊற்றிடலாம். முதல்ல அந்த ஷேர்வாவோட போயிடலாம், பீஃபோட. நல்லா சாஃப்டான பரோட்டா. வீச்சு பரோட்டாவில் என்ன ப்ளஸ்ஸுன்னா, இந்த உள்ள வேகலை மாவாக இருக்குது அந்த மாதிரியான விஷயங்களே இருக்காது. பாருங்கள், லேயர் பை லேயராக வெந்து சூப்பராக இருக்கும். அப்படியே சூப்பர் சாஃப்டாக எல்லா இடமும் வெந்திருக்கும். அதான் இந்த வீச்சு பரோட்டாவோட ப்ளஸ்ஸு. இது சிக்கன். என்ன கலர் பார்த்தீங்களா, தக தகன்னு காரம் சாரம் எல்லாமே சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ண வேண்டிய இடம். ம் ஊற வச்சு சாப்பிட்றதுக்கு அம்சமான பரோட்டா. இது வந்து பீஃப் ஃப்ரை பாருங்க, பார்த்தீங்களா? இது வந்து பீஃப் ஃப்ரை மசாலா. இது எப்படின்னா குக் ஆகிட்டு இருக்கும். இதை வந்து மறுபடியும் என்ன பண்ணுவாங்கன்னா டீப் ஃப்ரை பண்ணுவாங்க தவால வச்சு, அவங்களுடைய தவால அந்த பரோட்டா கல்லே வச்சு நல்லா போட்டு பரட்டு பரட்டிட்டு பரட்டிடுவாங்க. ம் நல்லா பெப்பரெல்லாம் போட்டு வேற மாதிரி. ம் இது இப்போ என்ன பண்ணும், மூணு டிப் பண்ணிக்க போகிறோம். சரி, இப்போ எடுத்து அப்படியே உள்ள வைக்கணும். சூப்பர். அதே மாதிரி இன்னொரு பைட் போயிடலாம்.
கறியை நல்லா உள்ளே வச்சு கலக்கி கலக்கி அப்படியே இலையில போட்டுக்கலாம். கலக்கிலேயே கறி வச்சிடிங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக சேர்வா ஊற்றிக்கணும். பாரு, கலக்கியோட கறி வச்சு சேர்வா. ம் சேர்வா கலக்கி ட்ரை பண்ணியிருப்பீங்களா, அந்த மாதிரி தான் இது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உள்ள இடமே இல்லை. நான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி தான் உள்ளே வர வேண்டியதாச்சு. அவ்வளோ க்ரௌடு இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பாருங்களேன் க்ரௌடு எவ்வளோ இருக்குன்னு. அதனால் இங்கே வந்தால் டக்குன்னு உட்காந்துட முடியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். வழக்கம் போல் சொல்கிற விஷயந்தான், இது FOOD REVIEW கிடையாது. எனக்கு பிடிச்ச இடத்த நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். அது போக முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம சேனல் நேம் ஃபயர் குக்கிங் எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஃபயர் குக்கிங்ன்ற சேனல் நேமை வந்து இப்போது Sadiqxplore, ஏன்னா நான் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதனால எனக்கு பிடிச்ச இடங்கள், நான் சாப்பிட்டு பிடிச்ச இடங்கள், இன்னும் சூப்பராக ஃபுட்டுலாம் இருக்கிற இடங்களை நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன். அதில் இன்னும் நிறைய புது புது வீடியோஸ்லாம் பார்க்க போகிறோம், அப்படியே பார்க்கலாம். இருந்தாலும் ஃபயர் குக்கிங்க்கு எப்படி ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி சாதிக்ஸ் எக்ஸ்ப்ளோருக்கும் நீங்கள் வந்து உங்களுடைய ஆதரவு கொடுக்கணும். ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட்டும் போட்டுருங்க. கறி ரொம்ப சாஃப்டாக இருக்கும் உங்ககிட்ட. ஃப்ரையில் நிறைய இடத்துல ஹார்டாக இருக்கும், வேர்க்க தாங்க செய்யும். இந்த மாதிரி சாப்பிடும்போது வேர்க்கலன்னா அப்புறம் எப்படி? சேர்வா கொஞ்சம் ஊற்றிக்கணும் நடுவில், அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்படியே தூக்குறோம். உடையெல்லாம் வாய்ப்பில்லை, உடையாதியா பாருங்க. நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான VEECHU PAROTTA, செம்மையான கறி ஃப்ரை. இது சிக்கன் கூட இருக்குது. நான் எனக்கு பீஃப் ரொம்ப பிடிக்கும், ஆனால் பீஃப் வாங்கியிருக்கேன். சேர்வாலாம் மஸ்ட்டு ட்ரை, கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய இடம் நீங்களாம். நான் அதிகமாக சாப்பிட்ருப்பேங்க, ரொம்ப வருஷம் சாப்பிட்ருக்கேன். இவங்ககிட்ட பிரியாணி இருக்குது, fried rice, noodles, chilli chicken, chilli beef, அதுக்கப்புறம் லாப்பா, அந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் இருக்குது இவங்ககிட்ட. கறி கொத்து முக்கியமாக இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா கொத்து பரோட்டா சூப்பராக இருக்கும். ஏன்டா நீ சாப்பிடலன்னு கேட்காதீங்க, எனக்கு அவ்வளோதான் இடம் இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு என்ன, அடுத்த வீடியோ தான். பை.